இன்று நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு விடயம்தான், நம்மிலே பல குறைகளை நாங்கள் வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுடைய குறைகளை நாங்கள் துருவி துருவி தேடுகிறோம். இது மிகவும் பயங்கரமான ஒரு விடயம் அருமையானவர்களே. இந்த விடயத்திற்கு இஸ்லாம் பயங்கரமான எச்சரிக்கைகளை செய்திருக்கிறது. இதனுடைய விளைவும் பயங்கரம். இதை பற்றி இஸ்லாம் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்லாத்திலே உரிமைகள் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது ஹுகூக்குல்லா, இரண்டாவது ஹுகூக்குல் ஆதமி. ஹுகூக்குல்லா என்று சொன்னால் அடியான் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய உரிமைகள், கடமைகள். உதாரணமாக தொழுவது, நோன்பு நோட்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, அல்லாஹ் எவைகளெல்லாம் ஏவியிருக்கிறானோ அவைகளை செய்வது, எவைகளெல்லாம் தடுத்திருக்கிறானோ அவைகளை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்வது, இது அடியான் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவது ஹுகூக்குல் ஆதமி என்று சொன்னால் ஒரு அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உரிமைகள். இதிலே தான் பல விடயங்கள் உள்ளடங்கும். அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது முன்பின் ஆகிவிட்டால் அது அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விடயம். அல்லாஹ் நாடினால் அவனை மன்னிப்பான், இல்லாவிட்டால் தண்டிப்பான். இரண்டாவது கட்டம் இருக்கிறது, இது பயங்கரமானது அருமையானவர்களே. அடியார்களுடைய விடயத்திலே ஒரு அடியான் இன்னொரு அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது குறைபாடு செய்துவிட்டால், உதாரணமாக அவரை பற்றி கோல் சொல்லிவிட்டாலோ, அவதூறு சொல்லிவிட்டாலோ, அல்லது அவருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ந்தாலோ, இந்த சம்பந்தப்பட்ட நபர் அந்த மனிதரிடத்திலே போய் மன்னிப்பு கேட்காதவரை அல்லாஹ் இந்த அடியானை மன்னிக்க மாட்டான். இதிலே பல விடயங்கள் உள்ளடங்கும். அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான் மற்றவர்களுடைய குறைகளை நாங்கள் பார்ப்பது. இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. எந்த சந்தர்ப்பத்திலும் இது அனுமதி கிடையாது அருமையானவர்களே. ஏன்? மற்றவர்களுடைய விடயத்தை பார்ப்பதற்கு, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் மூக்கை நுழைப்பதற்கு இஸ்லாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அனுமதி அளிக்கவில்லை. இந்த விடயத்தை பற்றி இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்கிறது என்றால், முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் வஸ்ஸஅ அலா மக்ரூபின் குர்பத்தன் ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் துன்பத்தில் சிக்கிய ஒருவருடைய துன்பத்தை யார் நீக்குகிறாரோ, வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி ஃபில் ஆகிரா, மறுமையுடைய நாளிலே இந்த அடியாருடைய துன்பத்தை அல்லாஹ் நீக்குகிறான். வமன் சதர அவுரத முஸ்லிமின் ஃபித் துன்யா, ஒரு முஸ்லிமான அடியானுடைய குறையை யார் இந்த உலகத்திலே மறைக்கிறாரோ, சதரல்லாஹு அவுரத்தஹு ஃபில் ஆகிரா, மறுமையுடைய நாளிலே இந்த அடியாருடைய குறையை அல்லாஹ் மறைக்கிறான். இன்னொரு ரிவாயத்தில் சதரல்லாஹு அவுரத்தஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, இம்மை மறுமையில் இந்த அடியானுடைய குறைகளை அல்லாஹ் மன்னிக்கிறான், மறைக்கிறான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா அல் அப்து ஃபீ அவ்னி அஹி, ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் இந்த அடியானுக்கு உதவி செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே ஒரு மனிதனுடைய குறை விளங்கிவிட்டால் அதை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடாது, மாற்றமாக அதை நாங்கள் மறைத்துக் கொள்ள வேண்டும். இன்று என்ன நடக்கிறது அருமையானவர்களே, யாராவது ஒரு குறையை செய்துவிட்டால் அதை நாங்கள் பார்ப்பது மட்டுமல்லாமல் போனிலே வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் செய்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் பலருக்கு அதை ஷேர் செய்கிறார்கள். யார் இந்த வீடியோவை முதன் முதலில் எடுத்தாரோ அந்த எடுத்தவருக்கு தான் யாரெல்லாம் இதை பார்க்கிறார்களோ அனைவருடைய பாவமும் போகிறது. அருமையானவர்களே, நாம் முடியுமான அளவு அந்த குறையை மறைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இஸ்லாம் இதைத்தான் வலியுறுத்துகிறது. மாற்றமாக குறையை மறைக்காமல் அதை நாங்கள் வெளிப்படுத்தினால் எந்த அளவுக்கு பயங்கரமான எச்சரிக்கைகள் ஹதீஸில் வந்திருக்கிறது என்றால், அபூதாவுதுடைய 4880வது ரிவாயத், அபூ பர்ஸா அல் அஸ்லமி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தத்தபிஉ அவுராத்திஹிம், மக்களுடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். யார் மக்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கிறார்களோ அவருடைய குறையை அல்லாஹ் வெளிப்படுத்தி விடுவான். எவருடைய குறையை அல்லாஹ் வெளிப்படுத்தி விடுகிறானோ யஃப்தஹு ஃபீ பைத்திஹி, அவரை அவருடைய வீட்டிலே வைத்து அல்லாஹ் கேவலப்படுத்தி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமாக எச்சரித்தார்கள். இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், யுப்சிரு அஹதுக்கும் அல் கஸாத ஃபீ ஐனி அஹீஹி, உங்களில் ஒருவர் உங்கள் சகோதரனுடைய கண்ணிலே இருக்கக்கூடிய தூசியை பார்க்கிறார். வயன்சல் ஜிஸ்அ ஃபீ ஐனைஹி, ஆனால் தன்னுடைய இரண்டு கண்களிலே இருக்கக்கூடிய மரத்தை மறந்து விடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் தன் மீது 1000 குறைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களுடைய சாதாரண குறையை பார்க்கக்கூடியவர்களைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். பயங்கரமான ஒரு விடயம் அருமையானவர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு பயங்கரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள் என்றால், திர்மிதியுடைய ரிவாயத், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஐயர அஹாஹு பிதம்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு. சுப்ஹானல்லாஹ், ஒரு அடியானை ஒரு பாவத்தை கொண்டு யார் குறை பேசுகிறாரோ அந்த பாவத்தை இவர் செய்யும் வரை இவர் மரணிக்க மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு திர்மிதியுடைய ரிவாயத்தில் வருது, மின் தம்பின் கத் தாப அன்ஹு, ஒரு பாவத்தை ஒரு அடியான் செய்து அந்த பாவத்திலிருந்து தௌபா செய்ததற்கு பிறகும் அந்த பாவத்தை சுட்டிக்காட்டி யார் அந்த அடியானை துன்புறுத்துகிறாரோ, குறை பேசுகிறாரோ, அந்த பாவத்தை இந்த அடியான் செய்யாமல் அல்லாஹ் இவனை மரணிக்க செய்ய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்களை பார்த்து, அத்தத்ரூன மல் கீபா, புறம் பேசுவது என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள், அல்லாஹு வரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உங்களுடைய சகோதரன் எதை பேசினால் வெறுப்பாரோ அதை பேசுவது தான் புறம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஒருவரிடத்திலே இருக்கக்கூடிய விடயத்தை பேசினால் என்ன என்று கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதரிடத்திலே இருக்கக்கூடிய விடயத்தை அவர் இல்லாத சந்தர்ப்பத்திலே பேசுவது அது புறம் பேசுவதாகும். அவரிடத்திலே இல்லாத விடயத்தை பேசினால் ஃபகத் பஹத்தஹு, அவரை நீ இட்டு கட்டி விட்டாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். ஆகவே ஒரு மனிதனுடைய குறைகளை நாங்கள் பார்த்தால் நாங்கள் அதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மறைக்க வேண்டும். இதனால தான் ஜனாசாக்களை குளிப்பாட்டும் பொழுது நம்பிக்கையானவர்கள் குளிப்பாட்டுவதற்கு இஸ்லாம் நிபந்தனை விடுகிறது. காரணம் என்ன? நம்பிக்கை இல்லாதவர் குளிப்பாட்டும் பொழுது அந்த மனிதனுடைய உடம்பிலே ஏதாவது ஒரு குறையை கண்டால் அதை வந்து மற்றவர்களிடத்திலே இந்த ஜனாசாவிலே இப்படி குறை இருந்தது என்றெல்லாம் அவர் சொல்ல ஆரம்பிப்பார். இதனால தான் குளிப்பாட்டக்கூடியவராக இருந்தாலும் அவருக்கு சில நிபந்தனைகளை இஸ்லாம் விதிக்கிறது. ஆக எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதன் உயிரோடு இருந்தாலும் சரி, அவன் மரணித்தாலும் சரி, அவனுடைய குறைகளை பேசுவதற்கு இஸ்லாம் ஒரு போதும் அனுமதி அளிக்கவில்லை. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், பங்களோட்காரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள், எங்களிலே தீனார் திர்ஹம், அதாவது பணம் காசு இல்லாதவருக்கு தான் பங்களோட்டுக்காரர் என்று சொல்லப்படும் என்று சொன்னோன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, கியாமத்துடைய நாளிலே ஒரு அடியான் தொழுகைகள், நோன்பு, ஜகாத் போன்ற அமல்களை எடுத்துக்கொண்டு வருவான். இந்த சந்தர்ப்பத்தில் ஒருத்தர் வந்து, யா அல்லாஹ், இவன் என்னை ஏசினான் என்று கூறுவார். இன்னொருவர் வந்து வரபஹாதா, இவன் என்னை அடித்தான் என்று கூறுவார். இன்னொருவர் வந்து கதஃபஹாதா, என்னை இவன் அநியாயமாக இட்டு கட்டினான் என்று கூறுவான். இந்த சந்தர்ப்பத்தில் யாரெல்லாம் வந்து முறைப்பாடு செய்தார்களோ அவர்களுக்கு இவனுடைய நல்ல அமல்களிலிருந்து அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பான். அதற்கு பிறகு அனைவரும் சென்றதற்கு பிறகு இன்னொருவர் வந்து இவன் எனக்கு இந்த விடயத்தை செய்தான் என்று சொன்னதும் இவனிடத்திலே பார்த்தால் எந்த நல்லமலும் இருக்காது. மாற்றமாக இவனை பற்றி யாரெல்லாம் முறையிட்டார்களோ அவர்கள் அனைவரும் இவனுடைய எல்லா நன்மைகளையும் கொண்டு போய் விடுவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த அடியான் யார் வந்து முறையிட்டாரோ அந்த அடியானுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த அடியானுக்கு சுமத்தி அவனை சுவர்க்கத்திற்கு அனுப்பி இவனை நரகத்திலே அனுப்பிவிடுவான். இவன் தான் உண்மையான பங்களோட்காரன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே அல்லாஹ் நம் அனைவரையும் இப்படியாப்பட்ட தன்மைகளை விட்டு பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.